லவ் யூ ஆல் லவ் யூ ஆல் என் அன்பும் ஆர்வியருமான என் பிர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேக்கல கேக்கல வினப்படலேதோ ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் கரெக்டாக தமிழ்நாடுக்கும் ஆந்த ஆந்திராவுக்கும் பார்டரில் இருக்கும் அதை பாதி தமிழ் பாதி தெலுங்கு மிக்ஸ் ஆகிருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிட்டத்தட்ட தீர சூராவோட தமிழ் ப்ரமோஷன் போக தெலுங்கு ப்ரமோஷன் கொஞ்சம் இங்கேருந்தே நடந்துரும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு அருமையான படங்க இந்த படம் வீரதீர சூரா ஒரு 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 மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் கரெக்டாக வி பிரகாஷ் சார் கரெக்டாக சொன்னார் என்னென்னா ஒரு சி என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது பல வகையில் இருக்கும் ஜாலியாக சிரிக்க வச்சு போகிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அந்த படத்துக்கும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கும் பிதாமகன் சேது அந்த மாதிரி படங்களுக்கும் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும் இப்போ ஜிவி பிரகாஷ் சார் சொன்ன மாதிரி அசுரன் அந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் இந்த படம் வந்து டிப்பிக்கல் அருண்குமார் சாரோட ஒரு ஜோனில் ஒன்று ஒரு படம் அருண்குமார் சார் வந்து ஒரு பயங்கரமான மார்டின் ஸ்காஸ்டியோட பயங்கரமான ஃபேன் அவர் ஒரு ஆங்கில தரத்தில் ஒரு ஒரு தமிழ் மண்ணில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் படம் மிக அற்புதமான படங்க நான் வந்து ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன் இந்த படத்தில் நடித்ததை நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் என்னோடய மோடு எல்லாத்தையுமே மாற்றி விட்டார் அருண்குமார் சார் நான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சீன் கொடுத்தாரு நான் என்ன ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன் அதை பயங்கரமாக என்னோடய மோடில் நமக்கு இதுக்கு முன்னாடி என்ன மோடு இருக்குமோ அந்த மோடில் அடித்து பயங்கரமாக சொல்லிட்டு இப்போ வந்து டேரக்டர் வந்து பயங்கரமாக ஸ்பாட்டில் கூட எல்லோரும் கை தட்டிட்டாங்க டேரக்டரும் சேர்ந்து பயங்கர பெருமைப்பட போகிறாருன்னு நினச்சேன் அவர் பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டூலில் போட்டு உட்காந்து சார் நீங்கள் பண்ணது நல்லா இருந்தது இதே கொஞ்சம் வேற மாதிரி பண்ணலாமா அப்படின்னாரு எப்படி சார் அப்படின்னு அந்த படத்தை நீங்கள் அந்த போ அந்த சீனை நீங்கள் தேட்டரில் பாருங்கள் யூவில் சி த டிஃப்ரெண்ட் நியூ ஏஸ் ஏ சூர்யா நான் வந்து எப்பொழுதுமே இயக்குனர்கள்ட வந்து என்னைய நான் ஒப்படைச்சிருவேன் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் அப்படியே கொடுத்துருவேன் அவங்களுக்கு என்ன வேணுன்றத அந்த தான் இறைவில் ஆரம்பித்த பயணம் இன்னைக்கு வந்து இந்த ஹைட்ஸுக்கு வந்து நிக்குது அது குணச்சித்திர நடிகர்ன்றது ஒரு ரூட்டு ஆண்டகனிஸ்ட்ன்றது ஒரு ரூட்டு பட் ஐ ஆம் ஆல்வேஸ் அ ப்ரொட்டகனிஸ்ட் ஆர் அன் ஆண்டகனிஸ்ட் கதையின் நாயகன் எதிர்நாயகன் பட் நாயகன் அது மிஸ் ஆக கூடாது லைஃப்ல ஒன்றுமே ஓகேயா சோ அது ரொம்ப சந்தோஷம் అదికప్రో ఏనా ఏంటి సుధా ఏం కావాలి మీకు ఏం కావాలి సరిగా చెప్పు ఇస్తాను ఏం కావాలి ఏం కావాలి அங்க வரணுமா அங்க வரணுமா சார் நீங்க அங்க ப்ளீஸ் சரிங்க சார்